சந்தியா ராகம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் ஏதோ யோசனையில் இருக்காங்க. அங்கே சீனவும் மாயாவும் வராங்க. பெரியப்பா எங்களை வர சொன்னீங்கன்னு தனா சொன்னா. என்ன பெரியப்பான்னு கேட்குறாங்க மாயா. நீங்கள் சொல்ல போகிற பதிலில் தான் நான் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். இயற்கையாக நடக்க இருக்கிற விஷயத்தை நம்ம எதையும் தடுக்க முடியாது.
இந்த
காதலும் அப்படித்தான், எப்போ யார் மேலே வரும்னு கூட தெரியாது. அதே மாதிரி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் காதல் வந்துருச்சு, உங்களை குறை சொல்ல முடியாது. ஆனாலும் இந்த வீட்டுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குதுல்ல, அது உங்களுக்கே நல்லா தெரியுமில்லைங்கிறாங்க ரகுராம். ஆமாம் பெரியப்பா, எனக்கு நல்லாவே தெரியுங்கிறாங்க மாயா. என்னதான் இருந்தாலும் வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்க போனாலும் அப்பவும் வீட்டோட மான மரியாதை தான் முக்கியம்னு சொல்லி உங்கள் காதலை தூக்கி போட்டு வந்தீங்கல்ல, அந்த விஷயத்துல உங்களை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அடுத்த தலைமுறையை நோக்கி நம்ம போய் ஆகணும். சாரு இந்த வீட்டில் தான் இருக்கா, அவ வாழ்க்கைக்கு நான் பொறுப்பேற்றிருக்கேன். அவளும் என்ன நம்பித்தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அவளையும் நான் தானே பார்த்தாகணுங்கிறாங்க. கண்டிப்பா பெரியப்பா, நீங்க தான் பார்க்கணுங்கிறாங்க மாயா. மாயா உன்னையும் நான் பிரிச்சு பார்க்கல, என்னோட மூத்த பொண்ணா தான் பாக்குறேங்கிறாங்க ரகுராம். ஆமா பெரியப்பா, நானும் உங்களை எங்க அம்மா அப்பாவா தான் நான் பாக்குறேங்கிறாங்க மாயா.
அப்போ
நான் உனக்கு ஒரு அப்பாவா முன்னாடி நின்று கல்யாணத்தை பண்ணித்தானே ஆகணும், அது என்னோட பொறுப்பு இல்லையா, அது என்னோட கடமைங்கிறாங்க. சீனு கடை பிரச்சனையெல்லாம் ஒரு வாரத்துல சரியாயிடுமான்னு கேட்கறாங்க. அதெல்லாம் சரியாயிடு பெரியப்பாங்கிறாங்க.
இப்போ
நீயும் சொந்த கால்ல நிக்கணும்னு நினைக்கிற, உனக்கும் பொறுப்பு வந்துருச்சு. அதாவது யாருக்கு யார் கூட கல்யாணம் பண்ணலாம்னு நான் கோயிலில் வச்சு முடிவை சொல்ல போறேங்கிறாங்க.
அது
அதுக்கு முன்னாடியே உங்க ரெண்டு பேர்த்தோட கருத்து என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தான் உங்க ரெண்டு பேர்த்தையும் வர சொன்னேன். மாயா உன்னோட முடிவு என்னன்னு கேட்குறாங்க ரகுராம். மாயா மாமாவே கேட்குறாங்க, உன் மனசுல நான் தான் இருக்கேன்னு சொல்லு மாயா, சொல்லு சொல்லுங்கிற மாதிரி மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்காங்க சீனு. மாமா நான் இந்த ஊருக்கு வரும்போது வேற ஒரு மெத்தாலிட்டியில தான் வந்தேன். இங்கே வாழ்ந்த இந்த கொஞ்ச நாளிலேயே இந்த வீடு உலகம் தான் எனக்கு முக்கியம்னு தோணுச்சு பெரியப்பா. நீங்களும் இந்த குடும்பம் தான் பெரியப்பா எனக்கு முக்கியம். அதனால என் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்களும் பெரியமாவும் என்னோட வாழ்க்கை மேலே ரொம்ப அக்கறைப்படுறீங்க. நீங்கள் நல்ல முடிவாக தான் எடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் பெரியப்பாங்கிறாங்க மாயா. என் வாழ்க்கையில் முடிவெடுக்கிற உரிமை உங்களுக்கு தான் இருக்குது. நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான் சொல்லிடுறாங்க மாயா. சீனு நீயும் இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பல விஷயங்கள் பண்ணியிருக்க. அதனால இந்த குடும்பத்தில் நிறைய பிரச்சனையும் வந்திருக்கு. எதையுமே வெளிப்படையாக பேசினா தான் நம்ம மனசில் இருக்கிறதும் மற்றவங்களுக்கு தெரியும். மாமா நானாக சொந்தமாக முடிவெடுத்ததுனால இந்த குடும்பத்துக்கு நிறைய கெட்ட பேர் வந்திருக்கு. இனிமேல் என்னால் இந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது யார் என் கூட இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும் பெரியப்பா. உங்கள் ரெண்டு பேர்த்தோட வார்த்தையும் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அடுத்தது என்ன நடக்கணுமோ அது எல்லாமே நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க ரகுராம். ஜானகி ரகுராமுக்கு காப்பி கொண்டு போகிறாங்க. ரகுராம் காப்பியை வாங்கி குடிச்சு பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. என்னங்க முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் சிரிப்பு தெரியுது, என்ன காப்பி அவ்வளோ நல்லா இருக்கா என்னன்னு கேட்குறாங்க ஜானகி. என்னோட சந்தோஷத்துக்கு காரணமே இந்த வீட்டில் மாயா சீனு இவங்களோட கல்யாணம் நடக்க போகுது இல்லையா, முடிவெடுக்க வேண்டிய நான் அவங்களோட முடிவை நான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க ரகுராம். சரிங்க, அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு சொன்னாங்கன்னு கேட்குறாங்க ஜானகி. என்னோட முடிவு என்னவோ அதுதான் அவங்களும் சொல்லிட்டாங்கங்கிறாங்க. அப்படியா, நீங்கள் ஒரு நல்ல முடிவாக எடுப்பீங்கன்னு நான் நம்பிக்கையில் தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க ஜானகி. அவங்க கிட்ட பேசி பார்த்ததுக்கப்புறம் நான் தெளிவான முடிவு எடுத்துட்டேங்கிறாங்க. சரி என்னதான் முடிவெடுத்தீங்க சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. சீனுவுக்கும் சாருவுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன், மாயாவுக்கும் கதிரேசனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கிறேங்கிறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வச்சா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. மாயாவும் நம்மளை விட்டு வெளியே போகாம நம்ம வீட்டோட இருப்பாள்ங்கிறாங்க.
சரி
என்னோட முடிவை பத்தி நீ என்ன சொல்றேன்னு கேட்குறாங்க. இல்லைங்க, சின்ன பசங்க, அவங்களோட முடிவை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க நினைப்பீங்க. அதனால நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் அதுல எனக்கு சந்தோஷம் தான் சொல்லிடுறாங்க ஜானகி. சரிங்க, உங்க முடிவை நீங்க எப்ப சொல்ல போறீங்கன்னு கேட்குறாங்க.
சீனுக்கும் சாருக்கும் கல்யாணம் நடக்கணும், கதிரேசனுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் நடக்கணும், தனாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கணும். நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாரும் வேஷம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா என்னோட முடிவை எல்லாரும் முன்னாடியும் நான் சொல்லிடுறேங்கிறாங்க ரகுராம்.
ரகுராம்
ஜானகி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காரதா அந்த பக்கமா ஒளிஞ்சு நின்று பத்மா கேட்டு சந்தோஷப்படுறாங்க. பார்வதி சாருவுக்கும் மருந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. பத்மா ஓடி போனதும் சாரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக போறேங்கிறாங்க. அப்படித்தானே நானும் நம்பிட்டு இருக்கிறேன், இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்ல தானே இருக்கேங்கிறாங்க சாரு. அதெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அண்ணனும் அண்ணியும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது நான் அந்த வழியா வந்தேன்னா சாருக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொன்னாங்க அண்ணனே.
சொன்னாங்க.
மாயாவை கதிரேசனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா அப்படின்னு சொன்னதுமே அப்படி சிரிக்கிறாங்க எல்லாரும். எப்படி பார்த்தாலும் நாம நினைச்சதுதான் நடக்க போகுது, சாரு நம்ம வீட்டுக்கு மருமகளா வரப்போறா அப்படின்னா சீனுக்கும் எனக்கு தான் கல்யாணம் நடக்க போதான்னு சாரு கேட்கறாங்க.
அத்தை
அண்ணனே முடிவெடுத்துட்டார்ல, இனி யார் சொன்னாலும் அதை தடுக்க முடியாதுங்கிறாங்க பத்மா. அப்பாடா பெரியப்பா எப்படியோ முடிவெடுத்துட்டாரு, உங்களால தான் எனக்கு சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு பத்மாவை கட்டி பிடிச்சி சந்தோஷப்படுறாங்க சாரு. அனி மாமா தான் முடிவெடுத்துட்டார்ல, அப்ப எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட வேண்டியதானுங்கிறாங்க பார்வதி.
நாளைக்கு
நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாரும் வேஷம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் முன்னாடியும் முடிவை சொல்லிடலான்னு இருக்காங்கன்னு சொல்றாங்க பத்மா. அதென்ன வேஷம் கட்டுறதுன்னு கேட்குறாங்க சாரு. நம்ம ஊருக்கு எல்லையில பெரிய பிள்ளையார் சிலை கட்டுவாங்க, அதை ஊர்வலமா எடுத்துட்டு வரும்போது அதை நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பூஜை பண்ணுவாங்க.
இந்த
விசேஷத்துல நிறைய பேர் வேஷம் கட்டுவாங்க. சிவன், பார்வதி, முருகன்னு எல்லாரும் வேஷம் கட்டி பிள்ளையார் சிலைக்கு முன்னாடி எல்லாரும் ஆட்டம் ஆடி வேஷம் கட்டி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வேஷத்தையே கலைப்பாங்க. அப்போ பெரியப்பா எல்லார் முன்னாடியும் இந்த விஷயத்த சொல்லுவாரான்னு கேட்குறாங்க. கண்டிப்பா சொல்லுவாங்கங்கிறாங்க. இதை கேட்டு சந்தோஷமா சிரிக்கிறாங்க.
வீட்டில்
எல்லாரும் ஒன்று சேர்ந்து உட்காந்துருக்காங்க. பாட்டி எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாங்க, இங்க பாருங்க நாளைக்கு யார் யார் என்ன வேஷம் கட்டுறீங்கன்னு இப்பவே முடிவு பண்ணிக்கிங்க, அப்புறம் குழப்பம் வரக்கூடாதுங்கிறாங்க. என்னது வீட்டில் பெரிய டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க மாயா. அது ஒன்றும் இல்லை, நாளைக்கு பிள்ளையார் சிலைக்கு யார் யார் என்ன வேஷம் போடலான்னு அம்மா சொல்லிட்டு இருக்காங்கிறாங்க சிவராமன்.
வேஷமா
அப்படி என்ன வேஷம் போடுறதுன்னு கேட்குறாங்க மாயா. மாயா நான் தான் சொன்னேன்ல, பிள்ளையார் சதுர்த்திக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வேஷம் போடுவாங்க, நாளைக்கு தானான்னு கேட்குறாங்க மாயா.
ஓ அது
ஆமாங்கிறாங்க.
அண்ணி நீங்க
என்ன வேஷம் போடுறீங்கன்னு பார்வதி கேட்குறாங்க. ஐயோ போன வருஷம் வேஷம் போட்டே என்னால் முடியாம போச்சு சாமி.
ஏ பத்மா
போன வருஷம் போட்ட வேஷம் உனக்கு பொருத்தமா இருந்துச்சுங்கிறாங்க. அப்படி என்ன வேஷம் போட்டாங்கன்னு கேட்குறாங்க சாரு. காளி வேஷம் தான், காளி வேஷம் உங்க அத்தை போட்டதுக்கு அவ்வளவு பொருத்தம்னாலும் பொருத்தம் அப்படி இருந்ததுங்கிறாங்க மணிவண்ணன். வேஷம் போட்டும் கூட இன்னும் அப்படியே இருக்கா பாருங்கிறாங்க. முறைக்கிறாங்க பத்மா. சரி மச்சான் நீங்க என்ன வேஷம் போட போறீங்கன்னு சிவராமன் கேட்குறாங்க. அது சஸ்பென்ஸ், வேஷம் போட்டதுக்கு அப்புறமா நீங்களே எல்லாரும் ஆச்சரியப்பட போறீங்க பாருங்கிறாங்க மணிவண்ணன். சரி சரி தனா நீ என்ன வேஷம் போடுறீங்கிறாங்க. அது வந்து நானும் தான் வேஷம் போடுறேன், ஆனா என்ன வேஷம் அப்படின்னு தனா யோசிச்சுட்டு இருக்கும்போது அதை நான் சொல்றேன்னு வராங்க கதிரேசன். ஏய் நான் வேஷம் போடுறதுக்கு நீ என்ன சொல்றதுன்னு கேட்குறாங்க. நான் தான் ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுட்டேங்கிறாங்க. அப்படி என்ன முடிவு பண்ணினேன்னு கேட்குறாங்க. ஆமா நீங்க ரெண்டு பேரும் நான் சொல்ற மாதிரி வேஷம் போடுங்க. மாயா நீ வள்ளி வேஷம் போடுங்கிறாங்க. எது வள்ளி வேஷமான்னு கேட்குறாங்க. ஆமா என்ன மூணாவது தெருவில் மாடசாமி இருந்தானே அவன் பொண்டாட்டி வேஷமான்னு கேட்குறாங்க மணிவண்ணன்.
அங்க இருந்து
எல்லாருமே கெக்க பக்கன்னு சிரிக்கிறாங்க. முருகரோட வள்ளி வேஷம் போட சொன்னேங்கிறாங்க கதிரேசன். சரி வள்ளி தெய்வான வேஷம் போட்டா அப்போ முருகர் யாருன்னு கேட்குறாங்க. நான் தான் முருகன் வேஷம் போடுறேங்கிறாங்க கதிரேசன். முருகர் வேஷமெல்லாம் உனக்கு செட்டே ஆகாது, கிருஷ்ணர் வேஷம் போட்டாலும் அதுக்கெல்லாம் அழகா இருக்கணும், நீ அழகா இல்லை, நீ சத்தா மாதிரி இருக்கே, குட்டி சத்தா வேஷம் போட்டுக்கோங்கிறாங்க தனம்.
நீ குட்டி
அது எப்படி நான் உன்னோட வேஷத்தை போடுவேங்கிறாங்க கதிரேசன். பாட்டி பாருங்க பாட்டி நீ என்ன சொல்றான்னு பாருங்கிறாங்க தனம். ஏண்டா அவங்க கிட்ட போய் வம்பு இழுக்கிற, நீ பேசாம நில்லுடாங்கிறாங்க பாட்டி.
பாட்டியை
நான் முருகன் வேஷம் போடுறேன், மாயா வள்ளி வேஷம் போட்டுட்டு தானா தெய்வான வேஷம் போட்டுங்கிறாங்க.
மூணு
பேரும் நான் சொன்ன மாதிரி கெட்ட போட்டு ஊருக்குள்ள போய் எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணலாங்கிறாங்க கதிரேசன். இல்ல இல்ல நீ சொன்ன மாதிரியெல்லாம் அப்படியெல்லாம் வேஷம் போட முடியாதுங்கிறாங்க தனா. கதிரேசா அவங்களுக்கு பிடிச்சது எதையோ போட்டுட்டு போறாங்க விடுடாங்கிறாங்க மணிவண்ணன்.
இல்ல இல்ல எதிர்காலத்துல என்ன நடக்குமோ அதை தான் நான் சொன்னேங்கிறாங்க. அண்ணி கதிரேசன் மாயாவை கல்யாணம் பண்ணிக்க போறதை பத்தி தான் இப்படி சுத்தி வளைச்சு சொல்றான்னு சொல்றாங்க பார்வதி. சரி விடு, எப்படியோ சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் நடந்தா அது போதும் எனக்குங்கிறாங்க. பட் மாயா வள்ளி வேஷம் போடணும், நான் முருகன் வேஷம் போடணும், அது போதும் எனக்குங்கிறாங்க.
மா
டே அவங்க வேஷம் போடுறத பத்தி நீ என்னடா சொல்றதுன்னு கேக்குறாங்க சீனு.
ஏன்
நாங்களும் முருகர் வேஷம் போடக்கூடாதுங்கிறாங்க. உனக்கு தாடியே செட் ஆகல, அப்புறம் எப்படி நீ முருகர் வேஷம் போடுவேன்னு கேக்குறாங்க கதிரேசன். அதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, நீ எப்படி அந்த வேஷம் போடுவீங்கிறாங்க. ஏன் தமிழ் கடவுள்னா தாடி மீசையெல்லாம் இருக்காதா என்ன, அதெல்லாம் இருந்திருக்குங்கிறாங்க சீனு.
அவளுக்கு
தானே சரி விடு நானே முருகர் வேஷம் போடுறேங்கிறாங்க கதிரேசன். இல்ல இல்ல நான் போடுறேங்கிறாங்க சீனு. டே ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் போடுங்கிறாங்கிறாங்க சிவராமன். நான் போட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க சீனு.
ஏ
உனக்கு அது செட் ஆகாது, வேணா பிள்ளையார் வேஷம் போட்டுக்கோங்கிறாங்க. டேய் கதிரேசா, அவன் பிள்ளையார் வேஷம் போடுறதுக்கு அவனுக்கு என்ன தொப்பையா இருக்குதுன்னு கேட்குறாங்க மணிவண்ணன்.
தொப்பி
இல்லாட்டி என்ன அவனுக்கு ஒரு வரலாறு இருக்குதுல்ல, அந்த வரலாறு கணக்காத்தானே அவன் இருக்காங்கிறாங்க. இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே அவனுக்கு அமையல, பிள்ளையாருக்கும் எந்த பொண்ணும் அமையல, அதை தான் நான் சொன்னேங்கிறாங்க. கதிரேசா இப்போ எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசுறேன்னு கேட்குறாங்க பாட்டி. நான் முருகர் வேஷம் போடுறேன் தானா, தெய்வான வேஷம் போட்டே ஆகணுங்கிறாங்க.
டி
அது எப்படி நான் போட மாட்டேங்கிறாங்க. நீ போட்டு தான் தீர்வை போட்டே ஆகணுங்கிறாங்க கதிரேசன். மாயா வள்ளி வேஷம் போடணுங்கிறாங்க. அது எப்படி நான் அப்படின்னு கேட்குறாங்க மாயா. காலேஜ் கொண்டு விடும்போது நான் என்ன சொன்னேன் ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாங்க. அங்கே பேசுறதை நினைச்சு பார்க்குறாங்க மாயா.
சீனு
உன்னோட பைக்கில் நீ போனீன்னா உங்க ரெண்டு பேத்துக்கும் காதல் இருக்குதுன்னு தான் அர்த்தம்.
குடும்பத்துக்காகவும்
மாமாவுக்காகவும் காதலை தூக்கி போட்டுட்டு போனேன்னு சொன்னதெல்லாம் பொய்யா போயிடும் அப்படின்னு தான் கதிரேசன் மாயா கிட்ட சொல்லி வச்சிருப்பாங்க. என்ன மாயா இந்த பைக்கா அந்த பைக்கா யோசிச்சியா அப்படின்னு கேட்குறாங்க கதிரேசன். டே இங்கெங்கடா பைக் வந்துச்சுன்னு சிவராமன் கேட்குறாங்க. என்ன நம்ம பேசுனதை இப்போ சரின்னு ஒத்துக்கிறியா, அப்போ நீ வள்ளி வேஷம் போட்டுரு, சாரு நீ என்ன வேஷம் போடுற, சீனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேஷம் போட்டுக்கோ, சரி நான் வந்த வேலை முடிஞ்சது நான் கிளம்புறேன்னு சொல்லி கதிரேசன் அங்கிருந்து கிளம்பி போறாங்க.
மாயாவும்
தனாவும் பேசிக்கிறாங்க. பாட்டியெல்லாம் இவன் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பான்னு அதே மாதிரி பண்றான் பாத்தியாங்கிறாங்க. இதுல என்னடி பிரச்சனை இருக்குதுன்னு கேட்குறாங்க மாயா. சீனு மாமாவை டென்ஷன் படுத்துற மாதிரியே பேசிட்டு போறான் பாத்தி இல்லைங்கிறாங்க மாயா. தானா முருகர் வேஷம் போடுறானாமே, முருகருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது அவன் கண்ணிலேயே வேல எடுத்து குத்திடுவாருங்கிறாங்க. அப்ப நீ தெய்வான வேஷம் போடலையேன்னு கேட்குறாங்க மாயா. அவன் சொல்லி எல்லாம் நான் போட மாட்டேங்கிறாங்க. அப்ப எல்லாத்துக்கிட்டையும் போடுறேன்னு சொல்லிட்டு தானே வந்தேங்கிறாங்க. நான் ஒன்றும் சொல்லல, நீ தான் சொன்ன. சரிதானோ, அப்ப நீ என்னதான் வேஷம் போடுறேன்னு கேட்குறாங்க மாயா. தெரியல, ஆனா அவன் சொன்ன விஷயத்தை மட்டும் நான் செய்ய போறதே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது யாரோ கதவு தட்டுறாங்க. தனா போய் நீக்கி விடுறாங்க.
சீனு தான்
வந்து நிக்கிறாங்க. சீனு மாயாவை பாக்குறாங்க. இந்த பக்கமா ஜானகி வந்து மாயாவை பார்த்து உன் பெரியப்பா எடுத்த முடிவுல உனக்கு சம்மதமான்னு கேக்குறாங்க. பெரியப்பா என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான் பெரியமான்னு சொல்லிடுறாங்க மாயா. இதை கேட்டதும் அதிர்ச்சியா நிக்கிறாங்க ஜானகி.
சீனு.
இன்னும் மனசொடைஞ்சு நிக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.